வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Thoothukudi maanavan. நண்பர்களே பார்த்தீங்கன்னா புதியமுத்தூர் ஆட்டு சந்தை, அதாவது வாரந்தோறும் புதியமுத்தூர் சந்தையில் வந்து வியாழக்கிழமை சந்தை நடந்துட்டு இருக்கு. குட்டிகள் வாங்குறவங்களும் விற்பனை பண்ணுறவங்களும் நிறைய பேர் சந்தைக்கு வராங்க. வந்து ஆடுகளையும் வாங்குவாங்க, குட்டிகளையும் வாங்குவாங்க. இந்த மாதிரி தட்டிகளையும் வாங்கிட்டு போகிறாங்க. குட்டிகள் வந்து வளர்க்கையில் வந்து ஆடுகள் வந்து வளர்க்கையில் வந்து பெரும்பாலான மக்கள் வந்து வாங்குறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பால்குடி குட்டிகளை வந்து மேக்ஸிமம் ரொம்ப விரும்புகிறாங்க. மாடு வச்சுருக்கோம், ஒரு பால்குடி குட்டி இருந்தால் வளர்த்தலாம் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி தான் அந்த இங்கே ஒரு 2 நண்பர்கள் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. குட்டியை வந்து அவங்க வாங்குற விதத்தை பார்த்தீங்கன்னா ஒரு ரேட்டு பேசி மொத்தமாக குட்டிகளையும் ஆடுகளையும் வந்து 2 குட்டி இல்லை 3 குட்டி காலை வணக்கம் சென்னை ஹாய் பிரதர் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு குட்டிகளும் ஒவ்வொரு விதமான ரேட்டுகளும் ஒரு இதோட வந்து வச்சிட்டு இருக்கிறாங்க. ஒரு சில ஆடுகள் வந்து இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு, குட்டிகள் எப்படி இருக்கு, ஆடுகள் வரத்து எதுவும் வந்திருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா 10ல் ஒரு பங்கு கூட வரல அப்படின்னு தான் சொல்லுவோம். இன்னைக்கு சந்தையே வந்து ரொம்ப காலியாக இருக்குது. ஏன்னா வந்து நேற்று கிறிஸ்மஸ் சந்தை அப்படிங்கிறனால வந்து இன்னைக்கு சந்தையில் வந்து குட்டிகளோட வரத்தும் சரி ஆடுகளோட வரத்தும் சரி கொஞ்சம் கூட வரலை. இதை நம்பி யாரும் சந்தைக்கு வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து அது ஏமாற்றம் தான் மிஞ்சும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது.
ஒன்று கிடையாது.
இன்னும் அந்த குளிரில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இப்படி ஒரு மாதிரி உடம்பெல்லாம் புல் அரிச்சிட்டு. ஆனால் இது என்ன விலை சொல்கிறீங்கண்ணே இந்த கடாய்?
அது இது 25.
சரிங்க, காய் அடித்ததா அடிக்காததா?
ஆயிரம்.
என்ன வேணால் கொடுப்பீங்க?
என்னால் நீங்கள் கேட்டால் தான் கொடுப்பேன்.
இல்லை கொடுக்குற விலை ஃபைனல் நீங்கள் ஒரு யோசிச்சு வச்சுருப்பீங்களே, இந்த விலைக்கு கொடுக்கலாம்ப்பா அப்படிங்கிற மாதிரி.
நீங்கள் சொன்னால் தான்
இது நம்ம சந்தை வீடியோ எடுக்கிறதுனால தான் என்ன விலைன்னு கேட்குறது உங்ககிட்ட. அதாவது அவங்க வந்து நீங்கள் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு வியாபாரி வந்து கொடுக்க வேண்டிய விலையை வந்து வச்சுருப்பாங்க. ஒரு புளியம்போர் ஆடு, இது வந்து குட்டி, இதோட குட்டி இந்த ஆடே வந்து சின்னது மாதிரி தான் இருக்குது. அதோட குட்டியை பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு, நல்ல ஒரு சைஸு. அதான ரெண்டு குட்டியை பாருங்க எவ்வளோ நல்ல நெட்டு நெடுவா அப்படி இருக்குன்னு பார்த்தா சூப்பராக இருக்குது. சந்தையில் வந்து ரொம்ப ஒரு அதில் ரொம்ப ஒரு பெர்சன்டேஜ் அளவுக்கு தான் வந்து குட்டிகளோ ஆடுகளோ வந்து வந்திருக்கு. இந்த செம்பரி இப்போ தான் கொண்டு வந்திருக்காங்க, கொண்டு வந்து இறக்க போகிறாங்க. இது எல்லாம் பெரிய பெரிய சைஸ் செம்பரி பாருங்கள். மக்கள் யாரும் வந்திருந்தாங்கன்னா வந்து இன்னைக்கு நிச்சயமாக வந்து ஏமாற்றம் மட்டும்தான் மிஞ்சும். அந்த அளவு தான் சந்தை இருக்குது.
ஒவ்வொரு ஆடுகளும் வளர்க்கும் போது குட் மார்னிங் சீனிவாசன் சொல்லி அப்படி ஒருத்தங்க காலையிலே வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க, குட் மார்னிங் அண்ணா அப்படின்னு சொல்லி.
கேட்டால் ஓரமாக போயிடும்.
இது எல்லாமே வந்து இந்த கொடியாடு குட்டி, குட்டி நல்ல குட்டியாக இருக்குது. இந்த குட்டி வந்து வெள்ளிக்கிழமையே சந்தைக்கே வந்துச்சு. செம்பரி
ஐயா கிடாய பாருங்க ஐயா,
அது என்ன, ஆனால் வந்து நல்ல ஒரு சைஸான கிடாயி,
கிடாய பாருங்க. இது வேற கடை, இது வேற கடை, இது வேற, இது வேற.
நல்ல ஒரு ஆடாக இருக்குது.
இதோட தம்பி அது, இது அண்ணன். ஆமா, அதோட தம்பி.
அண்ணா இது என்ன விலைனா ஃபைனலாக கொடுக்குறது உண்டுண்ணே?
அண்ணாச்சி 30,000 சொல்லி இன்னும் அடைச்சி 30 ரூபான்னு சொல்லியாச்சு.
சரிங்க.
என்ன
என்ன விலை கேள்வியில் இருக்காங்க?
ஒரு ஆள் 27 கேட்டது, கொடுக்கல.
சரிங்க. ஆ நம்ம ஃபைனலாக 30,000 ரூபானா கையில் கொடுக்கணுமா?
ஆமாங்க, அது 10 ரூபா கீழே மேலேயே கொடுத்துட வேண்டியது.
ஆ கொடுத்துட வேண்டியதான்.
28 நாள் கொடுத்துட வேண்டியது.
சரி, உங்கள் கான்டாக்ட் நம்பர் கொடுங்க.
ஆமாம், 77 08 08 40 55.
ம் சரிங்க. ஆ ஆ சரிங்க சரிங்க சரிங்க. நன்றிங்கண்ணே. அதாவது குட்டிகளை வாங்கி அந்த சைடு கொண்டு போய் இந்த வச்சிடுறாங்க பாருங்க. இதெல்லாம் வாங்கி
ஆண்ணே
இதெல்லாம் வாங்கின குட்டிகளா விற்பனை குட்டிங்களாண்ணே?
கொடுத்தாச்சுண்ணே.
கொடுத்த குட்டிகள். இது ஜோடி என்ன விலைக்கு கொடுத்துருக்கீங்க?
ஜோடி 22 ரூபாய்க்கு கொடுத்துருங்க.
ஜோடி 22.
ஆமாம்,
அதாவது இது கிடா குட்டி சைஸா இல்லை எல்லாமே பொட்டை குட்டிகளும் இதில் இருக்கா?
கிடா குட்டி பூரா கிடா குட்டி.
எல்லாமே கிடா குட்டிகள் தான். மொத்தம் எத்தனைங்க கொடுத்துருக்கீங்க?
9 குட்டி.
மொத்தம் 9. சரி, மொத்தம் 9 குட்டி கொடுத்துருக்காங்க.
9 குட்டிப்பா.
நல்ல கரும்பூர் சைஸு.
அதான் ரெண்டு மாதிரி ரெண்டு மூணு மாதிரி கட்ட மாதிரி கிடக்கு.
ஒரு சில நேரங்கள் வந்து குட்டிகள் வந்து ரேட்டோட அவங்க சொல்கிற ரேட்டு கொஞ்சம் கூட இருக்கும். ஆனால் வாங்குகிற ரேட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அனுசரித்த ரேட்டாக தான் இருக்கும். ஆடுகளை விற்பனை பண்ணுறவங்க, குட்டிகளை விற்பனை பண்ணுறவங்க காலையிலே வந்துடுங்க. சந்தையில் வந்ததுலேயே இன்றைக்கி நம்பர் 1. ஆனால் இது என்ன விலைன்னா சொல்லிகிட்டு இருக்கிறீங்க? சரிங்க. என்ன விலைனா கொடுப்பீங்க?
35 தான் ஃபைனலு, அது குறைஞ்சி கிடையாது. இது பல்லுன்னு 6 பல்லு, ஒரிஜினல் கொடியாடு. என்னண்ணே குட்டி கிடா குட்டி அப்படின்னா ரெண்டும் கிடா குட்டி. சந்தைக்கு வந்தாலே நல்லா ஃபஸ்ட்டு குவாலிட்டி சூப்பராக இருக்குது. என்ன ஒரு அழகு, எவ்வளோ தெளிவுன்னு பாருங்க. நல்ல ஒரிஜினல், நல்லா அழகாக இருக்கு. குட்டிகளையும் ஆடுகளையும் பாருங்க, நல்லா சூப்பராக இருக்கு.
கூட்டிட்டு வராங்க.
குட்டிகள்லாம் கொண்டு வந்துருக்காங்க வண்டியில்.
வாங்க வாங்க வாங்க.
அண்ணா ஆமாண்ணே. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தட்டியை வந்து சாப்பிட்டுட்டு கிடாயெல்லாம் வந்து நல்ல ஒரு நெட்டு வாட்டமான கிடாய் தான் வாங்கின. இந்த மாதிரி கிடாய்கள்லாம் வாங்கலாம். பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகு, எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்க. இந்த மாதிரி கிடாயெல்லாம் வாங்கும்போது மக்களுக்கு வந்து இந்த ஃபங்க்ஷனுக்கும் உதவும். இதுக்கப்புறம் வந்து பொங்கல் டைம்லாம் குட்டிகளை கொண்டு வந்து மறுபடியும் ஒரு மாசத்துல பொங்கல் டைம் மறுபடியும் குட்டிகளை கொண்டு வந்து விற்பனை பண்ணுவாங்க. அதுக்கெல்லாம் மேல் விலைக்கு விற்பனை பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கிடாய் தான் கரெக்டாக இருக்கும். Hi bro, Chennai Bhaskar KSP goat farm. இதெல்லாம் வந்து கொடியாடு சைஸ்லேயே கொஞ்சம் பெருவெட்டு சைஸ்லேயே பெருசு. இந்த ஒரு கொஞ்சம் பெரிய சைஸாக வாங்கி வளர்த்துட்டோம்னா அந்த சளி, காய்ச்சல், இருமல் அந்த மாதிரி நோய் எதுவுமே வராது. நோய் வராமல் இருக்கையில் வந்து குட்டிகளை வந்து வளர்க்குறவங்களுக்கும் வந்து ஒரு கஷ்டங்கள் தெரியாது. ஒரு விதமான எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் குட்டிகளை நல்ல முறையில் வளர்ப்பாங்க. இல்லை செம்பரி பெரிய கிடாய்கள் வாங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு நண்பர் வந்து நல்லா ரொம்ப சைஸான கிடாய் ஒன்று வாங்கணும் அப்படின்னாங்க. ஒன்று இருக்குது ரொம்பவே பெஸ்ட்டாக. பாருங்க அண்ணங்குள்ள தான் எல்லாம் சூப்பராக கொண்டு வந்துருக்காப்புல. பெரிய பெரிய சைஸு, பெரிய பெரிய சைஸை வந்து இதெல்லாம் வாங்கி தட்டிக்குள்ளே போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். மொத்த ஆடுகளும் வந்திருக்கு. ஆடு வந்து தட்டிக்குள்ளே தூக்கி வாங்கி போட்டிருக்காங்க. சந்தையில் வந்து இன்னைக்கு என்ன சொல்ல போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் யாரும் அங்கேருந்து ஒரு அவசரப்பட்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கி கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா வந்து குட்டிகளோட ஆடுகளும் ஆடுகளோட குட்டிகளும் வந்து வாங்குறவங்க நிறைய பேர் இருந்தாங்க.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மொத்த ஆடு. மொத்தமாக வந்து எல்லா ஆடுகளையும் மொத்தமாக கொண்டு வந்துருக்காங்க. ஒரு 10-15 ஆடு பக்கமாக இருக்குது. நல்ல பெரிய பெரிய சைஸாக, நல்ல குறால் சைஸில் தரமாக ஒன்று போல் இருக்குது. சந்தையில் வந்து ஒரு நல்ல விலைக்கு பார்த்து வாங்கினோம்னா தான் வந்து ஒரு பெருமாரியாக இருக்கும். அவங்க கரும்போரையும் ஒரு 2 குட்டியும் வச்சுருக்காங்க. அதாவது வாங்க போய் பார்த்துருவோம். ஒரு கரும்போர் ஆடு குட்டியும் வந்து கரும்போர் தான் போல். நல்ல ஒரு அழகாக சூப்பராக இருக்குது. கரும்போர் குட்டியோட ஜம்முன்னு வாங்கி இப்படி வெளியே கட்டி போட்டிருக்காங்க. இந்த ஆட்டுக்காக பார்க்காட்டாலும் இந்த குட்டிக்காக பார்க்கலாங்க. குட்டி நல்ல திடனான குட்டி, ஒரிஜினல் கரும்போர். அது வெள்ளையில பொட்டை பற்றிலாம் எப்படி இருக்குன்னு. ஒரு குட்டி சூப்பர் குட்டி. என்ன விற்பனை பண்ணியாச்சா இல்லை விற்பனை பண்ணாமல் வச்சுருக்கீங்களா?
என்னய்யா?
அண்ணா விற்பனை பண்ணியாச்சா எப்படின்னு?
ஆமாம், விற்பனை பண்ணியாச்சு.
ஜோடி என்ன விலைண்ணா கொடுத்துருக்குறீங்க?
ஜோடி 13 ரூபா கொடுத்துருக்கு.
என்ன விலை முதல்ல சொன்னீங்க?
15 ரூபா சொன்னேன்.
இது எப்படின்னா வளர்ப்புக்கு வாங்கிட்டு போகிறாங்களா?
வளர்ப்புக்கு தான்.
வளர்ப்புக்காக. இது எத்தனை மாதம் குட்டிகளான இருக்கும்?
இதில் 3 மாதம் 4 மாதம் குட்டியாக இருக்குது.
எத்தனை கிடா குட்டி இருக்குது, எத்தனை பொட்டை குட்டி இருக்கு?
5மே கடா குட்டி தான்.
5மே கிடா குட்டி தான். சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றி.
ஆ சரி.
5மே கிடா குட்டியாக கொடுத்துட்டேன் அப்படிங்கிறப்பல. நல்ல ஒரு கிடாயி. ஆனால் காய் அடிச்சதா காய் அடிக்காது தானே?
காய அடிக்காது.
இது என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்கண்ணே?
25 ரூபா சொல்லுவாங்க.
சரிங்க, என்ன விலைலாம் கொடுப்பீங்க?
ஒரு 25 ரூபா சொல்லுதோம்னா ஒரு 1000 ரூபா 24 23 கொடுக்கணும்.
சரிங்க, பல்லு போட்டுருச்சா பல்லு போடலைங்களாங்க?
பல் போடலாங்க. ரெண்டு பல்லு விழுந்துருக்கு.
பல் போடாத குட்டி தான் அண்ணே. இப்போ தான் விழுந்து விலை போகுது. சரிங்க சரிங்க, சூப்பர். நல்ல ஒரு கலர், நல்ல ஒரு நெட்டு வாட்டமாக இருக்குது. அதாவது ஆட்டுக்கு இந்த மாதிரி கடாயை தான் நீங்கள் தேர்வு செய்யணும். சித்திரம் ஆட்டு பண்ணை வண்டி வருது சந்தையில் போகலாம். ஆடு ரெண்டு குட்டியோட இருக்கு.
ஆமாம்.
அன்னைக்கு நான் தான் ஃபோன் பண்ணேன்.
என்ன
அன்னைக்கு நான் தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன்.
அப்படியாண்ணே?
அது தட்டாபுரையில் ஒருத்தர் பேர் சொன்னீங்களா? அவர் என்ன பேர்?
இந்த இப்போ நீங்கள் அங்கேயே நல்ல கிடாய்கள் இருக்கானே, அங்கேயே நல்ல கிடாய் இருக்கு.
கொம்பு உருவாம இருக்க.
அது தெரியலையே என்ன அப்படின்னா இப்போ ஆட்டுக்கு தான் கட்டதுக்கு கொம்பு உருவாம தான் இருக்கும். ஆனால் இந்த இருங்க தம்பி லைவ் வீடியோ முடிச்சுட்டு வரேன். இது எல்லாமே கிடா குட்டி நல்லா எப்படி சூப்பர் சூப்பராக வருது பாருங்க.